ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுட்டு இருக்கோம், Kerala lottery guessing போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா 3/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு 4/7/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கணும் நண்பா. அதில் 1 மணி dear lottery guessing கொடுத்துருந்தேன். 3/7 ரிசல்ட்டை பாருங்கள். All 4 0, all board 0 pass நண்பா. இப்போ ஏபிஎஸ்சி பிசி கனெக்ட் ஆகல, பாக்ஸும் கனெக்ட் ஆகல நண்பா. உங்களுக்கு சி போர்டு நல்லா ஒரு மாசு வெற்றி 0 அடிச்சிருச்சு நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தோம்னா நம்ம இந்த வீக்கில் நேற்றுலாம் நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டு இப்போ கண்டினியூவாக நம்மளுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்குது நண்பா. நம்ம போட்டது 3 நாளுமே 1 மணி dear lottery நல்ல ஒரு மாசாக வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா Kerala lottery க்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 6-2 கொடுத்துருந்தேன். ஆனால் 2 நம்மளுக்கு பாஸ் நண்பா. சி போர்டு 2 பாஸ் ஆகிருக்குது. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா பிசி கனெக்ட் ஆகுது நண்பா. பிசி வந்து பக்காவாக பாஸ் ஆகிடுச்சு நண்பா. அப்புறம் மாசு வெற்றி நேற்று நம்ம ஃபுல் வெற்றி நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு மாசு வெற்றி 9 1 2க்கு நம்ம 1 2 வச்சுக்கணும் நண்பா. பிசிக்கு மாசான ஒரு வெற்றி நண்பா. பாக்ஸ் நம்மளுக்கு செஸ்ட் மிஸ் நண்பா. ஆனால் பிசி பாஸ் நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 8 வச்சுருக்கோம், 9 வச்சுருந்தோம்னா ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருந்துக்கலாம். நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி தான் நம்மளுக்கு Kerala lottery கொடுத்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. நான் ஏ போர்டில் 1ஐயும் பி போர்டில் 1ஐயும் வச்சுருக்கேன். ஆனால் அது பியும் பி போர்டும் சி போர்டும் 1 நண்பா. நம்மளுக்கு அதில் மிஸ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 6 மணி சோலு வந்து நம்மளுக்கு எதுவுமே கனெக்ட் ஆகல நண்பா. போர்டு ஒரே ஒரு போர்டு தான் மாறி இருக்கு, அதுவும் மாறி உட்காந்துருக்கு நண்பா. நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. 6 மணிக்கு நம்மளுக்கு நேற்றெல்லாம் டபுள் போர்டு கொடுத்து பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு, இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு நண்பா. அதேமாதிரி 6 மணிக்கு பார்த்தாலும் நம்மளுக்கு பி போர்டு நல்ல ஒரு மாசாக ஒரு வெற்றி 6 கிடச்சிருச்சு நண்பா. மற்றபடி ஆல் போர்டு ஃபைலு ஏபிஎஸ்சி பிசி நண்பா. நமக்கு 6 மணி ஷோவும் 8 மணி ஷோவும் நம்மளுக்கு இன்னைக்கு மிஸ் ஆகிட்டு பாக்கி 2 ஷோவிலையும் நம்ம சொல்கிற மாதிரி எனி 2 or 3 show compulsory நம்ம பாஸ் அடிச்சிருவோம். அதேமாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 ஷோ நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி, ஆல் போர்டு பாஸு, போர்டும் பாஸ் நண்பா. இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு all board pass, ABSC BC box, பாக்ஸில் பிசி பாஸ் நண்பா. நம்ம தொடர்ந்து பாஸ் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. 4/7/2024க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா 4/7/2024க்கான கெஸிங் பாருங்கள். 1 மணி dear lottery guessing பாருங்க நண்பா. ஆல் பி போர்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் நம்பர்ஸ், ஏன்னா இன்றைக்கி புதன்கிழமைங்கிற இன்றைக்கி வந்து வேலை புதன்கிழமை பேட்டர்ன் மாற்றிருப்பாங்க நண்பா. நேற்று நம்மளுக்கு ட்ரிபிள்ஸ்னு வந்தாலே அன்றைக்கி மக்க நாள் பேட்டர்ன் சரி, நம்மளுக்கு மாற்றிடுவாங்க நண்பா. மாற்றி தான் நண்பா நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது இல்லாமல் நம்ம ட்ரிக்கு, நம்ம எடுக்கிற ட்ரிக்கு எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த மெத்தடை மாற்றிட்டு வேறு மெத்தடில் தான் நம்ம விளாட்ற மாதிரி இருக்கும். அதேமாரி தான் வேறு மெத்தடில் நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த மெத்தடு வந்து இந்த மெத்தடில் வர கணிப்பு வந்து நான் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க. B board 49, all board 06, ABSBC பாருங்க 469604, 191447, 511595. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 01 5 01 வந்திருக்கு நண்பா. ஆனால் 01 10 இதுக்கு பார்த்தீங்கன்னா 51 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 5665. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 440904, 690140, 416315. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 470420, 965 516 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. Kerala lottery க்கான கெஸிங் பாருங்க நண்பா. B board 16, all board 01, ABSCBC பாருங்க 135103, 729353, 075234. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 6226 1001. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 2 425 925 253 465 725 775 103 017 நண்பா. 017 210957 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க. C board 31, all board 50, ABSBC பாருங்க 538557, 156525, 137323. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8778 03 30 30. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 25 525 538 312 352 224 460. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 763 706 157 350 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்பர்ஸும் அதிகமாக கொடுத்துருக்கேன். இன்றைக்கி பேட்டர்ன் மாறணும் நண்பா. அதனால் இந்த நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங் ப்ளே பண்ணிட்டு இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க. பி போர்டு 8 8 6, ஆல் போர்டு 7 5 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 6 7 1 7 5 7 5 2 6 0 7 0 2 1 7 1 6 5 7 5 5 7 4 3 3 4. பாக்ஸான கெஸிங் பாருங்கள். 7 1 5 2 8 1 7 6 9 7 4 7 2 7 2 2 4 7 6 0 4 6 4 3 1 7 5 4 8 4 6 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பு இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இன்னொரு கெஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டுங்க நண்பா. நம்ம சேனல் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கும். எனி 2 or 3 so compulsory வெற்றி எடுக்கலாம் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. Thank you நண்பா.